Hello friends, welcome to Sahasra Manjari channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, சூப்பரான டேஸ்ட்டில் ஒயிட் சாஸ் பாஸ்தா தான் செய்ய போகிறோம். இந்த பசங்களுக்கு லீவ் விட்டாலும் விட்டாங்க, ஏதாவது ஒன்று யூடியூப்பில் பார்த்துட்டு இதை செஞ்சு கொடு அதை செஞ்சு கொடுன்னு டார்ச்சர் பண்ணுறாங்க. அந்த மாதிரி தான் இன்றைக்கி இந்த ஒயிட் சாஸ் பாஸ்தா செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு தேவையானதெல்லாம் நோட் பண்ணி வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. வாங்கிட்டு வந்து கொடுத்த பிறகு என்ன பண்ணுறது, செஞ்சு கொடுத்து தான் ஆகணும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடுப்பு மேலே ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். அதில் கொஞ்சமாக உப்பு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு தண்ணி நல்லா ஒலை கொதித்ததும் நாம் தேவையான அளவு பாஸ்தா எடுத்து வேக வச்சுக்கலாம். பேக்கெட்டில் எத்தனை நிமிஷம் பே வேக வைக்கணும்னு போட்டிருக்கோம். இந்த பாஸ்தாவில் ஏழுலேருந்து ஒன்பது நிமிஷம் நாம் வேக வச்சுக்கலாம். நான் வேக வச்சு இறக்கிட்டு தண்ணியெல்லாம் ஃபில்டர் பண்ணிவிட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கலந்து வச்சுட்டு அப்போ தான் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு பேன் எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் உருகுனதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மைதா மாவு சேர்த்துக்கலாம். மைதா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக பால் விட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் சீஸ் ஒரு பீஸ் எடுத்து நான் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இது அப்படியே இருக்கட்டும், ஒரு பிளேட் போட்டு பக்கமாக வச்சுடுங்க. அதுக்கப்புறம் ஒரு பேன் வச்சுக்கலாம் அடுப்பு மேலே. அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் அஞ்சாறு பூண்டு பல்லை எடுத்து நாம் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வதக்கி விட்டுக்கலாம். வதங்கணும். இதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெப்பரும் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் பவுட்ரும் சேர்த்துக்கலாம். பசங்களுக்காக நான் காரம் கம்மியாக செய்கிறேன். போட்டு வதங்கந்தோம் நாம் வேக வச்சு எடுத்து வச்ச பாஸ்தாவை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ முதல்ல நாம் ஒரு க்ரீம் ரெடி பண்ணியிருந்தோம் இல்லையா, அந்த பால் விட்டு அதில் இந்த பாஸ்தாவை போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி தேவையான அளவுக்கு உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி இறக்குனா சூப்பரான டேஸ்ட்டில் பாஸ்தா ரெடி ஆகிடும். இதில் ஆரிகோனோ நான் ஆட் பண்ணல, உங்கள்கிட்ட இருந்தால் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. சிம்பிளாக ஒரு பத்து நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். பசங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா Sahasra Manjari சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு நல்ல சமையல் வீடியோடு சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா பாய்.